நானே என்ற சங்க இலக்கிய பாடலுக்கேற்ப எம் கடவுளாம் இந்திரனை போற்றி இந்த உரையை தொடங்குகிறேன். மகாசக்தி இந்திரன் அறக்கட்டளை இது மிகப்பெரிய ஒரு சமூகத்தின் மிகப்பெரிய ஒரு அமைப்பு. சிவகங்கை மாவட்டத்தில் ஆரம்பிக்கும் பொழுது என்னை சிறப்பு அழைப்பாளர்கள் அழைத்து துவங்கும் பொழுது அன்று சொன்ன வார்த்தை தான் இன்றும் சொல்கிறேன். மகாசக்தி, சக்தி என்பது கடவுள். இந்த மகாசக்தின்னா கடவுளுக்கே கடவுள் அப்படிங்கிறது. ஏன் இந்த மகாசக்தின்னு இந்திரன் சொல்றோம் அப்படின்னு சொன்னா, கடவுளுக்கெல்லாம் கடவுள், தேவருக்கெல்லாம் கடவுள். தேவர்னா இப்ப எல்லாம் சொல்லிட்டு நாங்க என்னது நாங்க தான் அப்படியா? அப்படி கிடையாது. தேவர்னா கடவுள் தான். தேவருக்கெல்லாம் கடவுள் யாரு? தேவேந்திரன், எல்லாத்துக்கும் உயர்ந்தவன். அவனுக்கு அதனாலதான் அந்த சக்திக்கெல்லாம் மேல சக்தி மகாசக்தி அப்படின்ட்டு அதை அந்த பேர் வச்சு தோணி அந்த வார்த்தையே பார்த்தீங்கன்னா அது ஒரு பெரிய ஒரு உணர்வா இருக்கும். மகாசக்தி அப்படின்னு சொல்லப்படும். கடவுளுக்கெல்லாம் கடவுள் இந்திரன். அந்த வார்த்தையை வந்து பயன்படுத்தி இந்த அமைப்பை அறக்கட்டளையை உருவாக்கி அந்த அறக்கட்டளையின் வாயிலாக இந்த தமிழ்நாட்டை எங்கும் வந்து முதல்ல சிவகங்கை மாவட்டத்தில் தான் முதல்ல முதல்ல ஆரம்பிச்சாங்க அவங்க, ஒரு சின்ன வட்டத்துல. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பரிச்சு எல்லா இடத்துக்கும் அவங்க போயிட்டு இருக்காங்க. அதுக்கு முக்கியமான காரணம் இன்னைக்கு தலைவர் பதவியேற்ற முன்னாலேயே இந்த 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 அமைப்பை அறக்கட்டளையை இந்த தமிழ்நாட்டுக்கு எல்லா இடத்துக்கும் எடுத்து சென்ற மிகப்பெரிய ஒரு பேரு பெருமை. இந்த மாதிரி ஒரு தலைவர் இந்த சமூகத்தில் பிறந்தது மிகப்பெரிய ஒரு விஷயம். சாதாரணமாக அதை எடுத்துக்கொள்ள முடியாது. தன் உடல்நிலை கருது, உடல்நிலை மிக மோசமா இருக்கு, நடக்க முடியல, திடீர்னு வந்து கீழே அப்படியே கிருக்கிருன்னு வந்து கீழே உழுவுறாரு. அடுத்த 5 நிமிஷத்துல அந்த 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 இதுல போய் வேலை செய்யறாரு. எங்கேயா ஐயா எங்க இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா, ஐயா நான் வந்து போய் இப்ப டிஜிட்டல்ல போய் உட்காந்துருக்கேன் ஐயா, அடிச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி. அடுத்த 5 நிமிஷத்துல அடுத்த வேலை. சமூகத்துக்கு இப்படி ஒரு தலைவர், இப்படி ஒரு மாமனிதர் கிடைச்சிருக்கிற உண்மையான ஒரு மாமனிதர். அதனால்தான் அவங்களுக்காக நம்ம வந்து போற அங்க அவங்களுக்காக ஒரு நான் வந்து உடல்நிலை சரியில்லாமல் படுத்துக்க மெடிக்கல் லீவ்ல இருந்து படுத்துக்கிட்டே அவருக்காக வேலை செய்யறேன்னா காரணம் வந்து உண்மையான ஒரு மாமனிதர் இந்த அறக்கட்டளை நிறுவனர் ஐயா மலைக்கண்ணு அவர்கள். அவர்களுடைய இந்த சேவை 75 வயதிலும் இளைஞர் போல ஓடுகின்ற அந்த ஒரு மாமனிதரை இந்த தேவேந்திர குல வேளாளர் சமூகம் பெற்றிருக்கிறது மிகப்பெரிய பெருமை. அதே மாதிரி சிவகங்கை மாவட்டத்தில் ஆரம்பித்து தொடங்கிய இந்த தொடக்கம் இன்று தமிழ்நாடு அளவுக்கு வருது அப்படின்னு சொன்னா அதுக்கு இந்த அறக்கட்டளையுடைய தலைவர் சந்திரன் அவர்கள் முக்கியமான ஒரு காரணம். ரொம்ப அமைதியான ஒரு மாமனிதர், எதுக்குமே கவலைப்படுறதில்லை. நீ திட்டுறியா திட்டிட்டு போடா, நான் ஏன் வேலையை செஞ்சுட்டு போறேன். இப்படி ஒரு மாமனிதர் ஒரு அறக்கட்டளை கிடைக்கிறது பெரிய விஷயம். நிறைய சங்கங்கள் வீழ்த்துவதற்கு காரணம் தலைவர் வந்துட்டா அந்த தலைக்கணம். அந்த தலைக்கணம் வந்துட்டா நமக்கு சொல்லவே தேவையில்லை. தேவேந்திரர்களுக்கு போடா அப்படின்னு போ, அந்த வீர பரம்பரை அது திருத்தவே முடியாது. நான் நிறைய பார்த்துட்டேன். ஆனா அதுல மாறுபட்டு இந்த சமூகத்திற்காக ஒரு உழைக்கக்கூடிய ஒரு தலைவரை நாம் இங்கு பெற்றிருக்கிறோம் என்றது மிகப்பெரிய ஒரு பெருமை இந்த அறக்கட்டளை. அப்ப கேட்டாங்க, ஐயா எங்க மலைக்கண்ண ஐயா சொன்னாங்க, நீங்க இவ்வளவு தூரம் எல்லாத்துக்கும் சமூகத்துல உழைச்சிட்டு இருக்கீங்க, எங்களுக்காக நீங்க வாங்க, எங்க அறக்கட்டளையில நீங்க வந்து ஒரு உறுப்பினர் சேருங்க அப்படின்னு. சரிப்பா நான் சேருங்க. உடனே பணத்தை கட்டினேன். இல்ல நீங்க உறுப்பினரா சேர்ந்தா உங்களை இவ்வளவு பெரிய ஆளை தலைவரை கொண்டு வந்து நாங்க உறுப்பினரா சேர்த்தோம்னா அது ஒரு பழி வந்துடும், அதனால ஒரு பதவி கொடுக்குறோம் அப்படின்னாங்க. நிர்வாக அலுவலர் ஏதோ ஒன்று போடுங்க, நிர்வாக அலுவலராக போட்டுறேன் போடுங்க அப்படின்னு. நிர்வாக அலுவலராக இந்த அறக்கட்டளையுடைய நிர்வாக அலுவலராக செயல்பட்டு இருக்கேன். ஏற்கனவே கரூர் மாவட்ட தேவேந்திர குல வேளாளர்களுடைய தலைவராகவும் இந்திரநிதி, அதாவது ஒரு காலத்துல நம்முடைய சமூக போராளிகள் வீழ்ந்து போகும் பொழுது, அவர்களை கொலை செய்யப்படும் பொழுது அந்த குடும்பம் நிற்கதியா ஒண்ணுமே இல்லாம தெருவுல நடுத்தருவுல நின்று அந்த குழந்தைகளை காப்பாற்ற முடியாம அழிஞ்சு போன எத்தனையோ குடும்பங்களை நான் நேரடியாக சின்ன வயசுல பார்த்து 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 நான் ஒரு நாள் பெரியாளா வந்தேன்னா இதுக்கான ஒரு தீர்வை ஏற்படுத்தணும்னு நினைச்சிட்டு நான் என்னைக்கு வேலைக்கு வந்தனோ அன்னைக்குல இருந்தே நம்ம இந்த இந்திரநீதி தொடங்கணும், அந்த உதவி செய்யணும்னு எல்லாம் நான் என்னை வேலைக்கு வந்த பிறகு, எனக்கு சம்பாத்தியம் வந்த பிறகு 30 ஆண்டுகளாக இந்த சமூகத்துக்காக ஓடிட்டு இருக்கேன். பெருமைக்காக சொல்லல, இந்த சமூகம் மிகப்பெரிய ஒரு மாபெரும் சமூகம். இந்த சமூகம் சும்மா சாதாரணமா நம்ம சொல்லிட முடியாது.
எந்த விஷயத்துல குறைஞ்சிருக்கோம்னு சொல்லுங்க. எந்த விஷயத்துல இந்த சமூகம் குறைஞ்சிருக்குது? எதுலுமே கிடையாது. நல்லா யோசனை பண்ணி பாருங்க. எல்லாத்துக்கும் உணவளிச்சோம். வயக்காட்டுல இருந்து நெல் களத்துக்கு வரும். இந்த மக்களுக்கு களம்னா என்னன்னு கூட தெரியாது. மற்ற சமுதாய மக்களுக்கு அவங்கெல்லாம் பேசுறாங்க பாண்டியர்கள், நாங்க சோழர்கள், சேரர்கள். மருத நிலத்துல தோன்றி மருத நிலத்துல வளர்ச்சி அடைந்து மருத நிலத்து நாகரிகத்தை உருவாக்கி அந்த நாகரிகத்தின் வாயிலாக சேரர்களா, சோழர்களா, பாண்டியனா இந்த உலகை இந்திரனாக ஆட்சி செஞ்ச ஒரு மகா பேரினம் இந்த இந்திர குல வம்சம். உங்க பேரிலே அடங்கியிருக்கு, உங்க சாதியிலே அடங்கி இருக்குது. என்ன குலம் அப்படின்னா இந்திர குலம். யா நீ உன் பேர் என்ன? நீ தேவேந்திர குல வேளாளர், தேவ இந்திர குல வேளாளர்னு சொல்ற. உங்களுக்கே தெரியல நீங்க யாரு அப்படின்னு சொன்னான். உங்களை சொல்றான். தமிழ்நாட்டுல 10வது வகுப்புல முதல் மாநிலத்திலே முதல் மதிப்பெண் பெற்ற காவிய ஜனனி நம்ம பிள்ளைய அவன் பத்திரிகையாளர் பரதேசனாயே என்ன சொல்றான்? தலித்து மாணவி மாநிலத்துல முதலிடம் பெற்றிருக்காங்க, செருப்பால் அடிப்பேன். யாரா தலித்து? எவன் தலித்து? இந்த உலகத்தை ஆட்சி செஞ்ச ஒரு பேரினத்துடைய மரபுடாது. அந்த மரபு போய் நீ வந்து சொல்ற தலித்துங்கிற. தலித்தா? யாரா தலித்து? உங்களுக்கெல்லாம் உணவளிச்ச ஒரு பேரினம்டா நாங்க. உலக இந்தியாவில் தமிழ்நாட்டுல அத்தனை பெரிய கோயில்களையும் முதல் மரியாதை இன்றும் வாங்குகின்ற ஒரு பேரினம் இந்த தேவேந்திர குல வேளாளர் சமூகம். யாரை பார்த்து தலித்துங்கிற? ஏய் தலித்து நாங்கன்னு சொன்னா நீ எங்களை விட கீழடா. உலகத்திலே மிகப்பெரிய உயர்ந்த ஒரு பேரினம் இந்த தேவேந்திர குல வேளாளர் சமூகம் தான். இன்னைக்கும் பாரு, மதுரையில தெப்ப தெருவுல தெப்ப குளத்துல தெப்பத்தேர் நடக்கிற இடத்துல அனுப்பானுடைய அந்த ஒரு குடும்பம் தான் வருவான் அக்னி வீரன். சாதாரண வந்து ஒரு செங்கல் வேலை செஞ்சுட்டு இருக்கிற ஒரு பையன், சின்ன பையன், அரசு ஊழியர்கள், அரசு அதிகாரிகள் வந்து அவரை மரியாதை பணமும் பணம் பாக்கெல்லாம் வச்சு அழைப்பு கொடுக்குறாங்க. இன்னமும் சும்மா வந்து கொடுக்குறாங்களா?
இது சும்மாவா அது? ஐயா வாங்க, தெப்பத்தேர் விழாவை நடத்தி வச்சு கொடுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்லி தெப்ப வந்து அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா தெப்பத்தில் நீங்களாம் பார்த்துருப்பீங்க, சுத்தி நீக்கும் லட்சக்கணக்கான மக்கள் நிற்பாங்க. இன்க்ளூடிங் ஐயர்ல இருந்து அத்தனை சமூகம், உயர் சமூகம் சொல்லிக்கிறீங்களே, நாங்க வந்தா ராஜ பரம்பரை வெங்காய பரம்பரை சொல்றாங்கல்ல, அத்தனை சமூகங்களும் வேடிக்கை தான் பார்க்க முடியும். அந்த இடத்துல அனுப்பானடி அந்த அக்னிவீரன் வருவாரு, மேலதாளத்தோட அங்கிருந்து வர்றாரு, அனுப்பாண்டியில இருந்து வந்து ஐயர் அவர்களுக்கு முதல் மரியாதை செஞ்சு பரிவட்டம் கட்டுறார்.
அதை எடுத்து
பரிவட்டம் கட்டு தம்பி உட்காரு, பரிவட்டம் உட்காரு. பரிவட்டம் கட்டி அந்த பரிவட்டம் கட்டின பிறகு இந்த அக்னி வீரன் யாரு? சாதாரண நம்ம செங்கல் வேலை செய்யற பையன், நம்மளுடைய அரச மரபு. அவன் என்ன வேலை செஞ்சான்னா, ஆனா அந்த முதல் மரியாதை யாருக்கு கிடைக்குது? ஒரு தேவேந்திர குல வேளாளருக்கு கிடைக்குது. நீ சொல்ற பல்லங்கனுக்கு கிடைக்குதுடா. அவன் வந்து அந்த விசிறி எடுத்து வீசுனா மட்டும்தான், துண்டெடுத்து வீசுனாதாயா தெப்பமே கிளம்புது. முருகனே நம்ம மருமகன் அப்படின்ற ஒரு வரலாறு. இந்திரனுடைய மகள் தான் தெய்வானை. தெய்வானைக்கு வந்து கல்யாணம் நடக்குது முருகனுக்கும் தெய்வானைக்கும். அறுபடை வீடு அத்தனை வீட்டிலையும் தேவேந்திர குல வேளாளர் மடத்துக்கு மட்டும்தான் அந்த முருகன் வந்து கூட்டிட்டு வருவாரு மருமகள் தெய்வானைய. ஏன் நம்ம மகளை, இந்திரனுடைய மகளை. இது அறுபடை வீட்டில் அத்தனை வீட்டிலும் நடக்குது. பழனி மலையில பாருங்க, பழனியிலிருந்து கீழே இறங்கி தெய்வானோட வருவாரு. தெய்வானை வந்து நம்முடைய தெருவில் தான் அந்த பெரிய நாயகி அம்மன் கோயில் இருக்கு. ரெண்டு கோயில் இருக்கு, நல்லா புரிஞ்சுக்குங்க. பெரிய நாயகி கோயில், சின்ன நாயகி கோயில். அந்த பெரிய நாயகி கோயில் அம்மன் கோயிலில் போய் இந்த அம்மன் யாருன்னு கேட்டா அது தாயார். என்னத்த வெங்காய தாயார் ஐயர் சொல்றான் தெரியாது. பெரிய நாயகிங்கிறது வந்து யாரு? தெய்வானை. சின்ன நாயகி வள்ளி. தெய்வானைங்கிறது நம்ம தெருவில் இருக்கு, நல்லா புரிஞ்சுக்குங்க. நம்ம தெருவில், பள்ள தெருவில், பழனியில நம்ம தெருவில் இருக்கு மிகப்பெரிய ஒரு கோயில். அந்த கோயிலுக்கு மலையிலேருந்து கீழே வர்றாரு முருகன். தெய்வானையை கூட்டிக்கிட்டு நேரா எங்க போறாரு? தேவேந்திர பள்ளர் மடத்துக்கு. எங்க? பள்ளர் மடத்துக்கு போறாரு. எதுக்காக இதெல்லாம் சொல்றேன்னா, இவ்வளவு பெரிய ஒரு மிகப்பெரிய ஒரு சாம்ராஜ்யத்தை அமைத்து உலகத்தை கட்டியாண்ட ஒரு தேவேந்திர குல வேளாளர் சமூகத்துடைய வாரிச, சமூகத்தோட மரபை வந்து தலித்து புள்ள, தலித்து மாணவிங்கிறான். வேற எந்த சமூகத்தையாவது அப்படி சொல்லிடுவானா? நல்லா பாருங்க, வேற எந்த சமூகத்தையாவது அப்படி சொல்ல முடியுமா அவனால?
அப்ப அந்த அளவுக்கு நம்முடைய பொருளாதாரத்தை நம்ம இழந்து நம் நிலங்களை புடுங்கி நாயக்கர் ஆட்சியில நம்ம நிலங்கள் எல்லாம் வந்து ஒரே நாள்ல நம்ம நிலத்துல எல்லாம் புடுங்கிட்டான். அது மறுநாள் விடிய காலம் நம்ம சொந்த நிலத்துல நம்ம கூலியால வேலை செய்யறோம். இதுதான் நம்முடைய வீழ்ச்சியுடைய முதல் தொடக்கம். அடுத்து பார்க்கலாம், கோயில்கள்லாம் அவன்கிட்டே பல்லன்ட்டே இருக்கு. அப்ப கோயிலெல்லாம் வந்து மல்லர்கள்ட்ட இருக்கு. கோயிலெல்லாம் வந்து அவங்களோட உரிமை பூரா மல்லர்கள்ட்ட இருக்கு, நிலம் பூரா மல்லர்கள்ட்ட இருக்கு. இதுக்கு என்னடா பண்றதுன்னு பாக்குறான் நாய்க்கன். அடுத்து கோயில் பூராமே பிடுங்கிடுவோம், நிலங்கள்லாம் பிடுங்கிடலாம். ஒரே நேரத்தில் சட்டம் போடுறான், பாளையப்பட்டு முறை கொண்டு வர்றான். தமிழ்நாட்டில் 72 பாளையங்களா பிரிக்கிறான். 72 பாளையங்களையும் நாய்க்கனை போடுறான். அதுல ஒரு இவனுக்கு உதவி செஞ்ச நம்ம தமிழ் சாதிகளுக்கு ஒரு 4-5 பாளையங்களை கொடுக்குறான். அந்த பாளையங்களை அவனுக்கு உதவி செஞ்சதுக்காக வாங்கிக்கிட்டு ஜமீன்தார் முறைய நாங்க ராஜாதி ராஜாவா இருந்திருக்கோம்டா, நாங்க தான் பெரிய பாண்டிய வம்சங்கிறான். வெங்காயம் நல்லா பாடுறா, என்ன தொழில் நீங்க பண்ணீங்க, இந்த சமூகத்தை யார் இந்த அரசரை வர முடியும்? மருத நிலத்துல விவசாயத்தை செஞ்சு மிகப்பெரிய ஒரு ஆளுமையா வளர்ந்து அந்த மருத நிலத்திலிருந்து தோன்றியவர்கள் தான் வந்து மல்லர்கள். எங்க ஊர்ல கரூர் பகுதியில, திருச்சி பகுதியில எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு பள்ள தெருவுலையும் சொல்றேன், பள்ள தெருவுனா உங்களுக்கு தேவேந்திர குல வேளாளர்னா இங்க யாரும் நினைக்கிறீங்கன்னா தான் பள்ளங்கிறேன். ஒவ்வொரு தேவேந்திர குல வேளாளர் தெருவுலையும் மல்லராண்டார் கோயில் இருக்கு. அந்த மல்லராண்டார் கோயில் தான் எங்களுடைய முழு முதல் கடவுள். அங்க எந்த கோயிலுக்கு போனாலும் எந்த ஒரு விசேஷம்னாலும் அந்த இடத்துல போய் சாமி கும்பிட்டுட்டு ஒரு சூடத்தை பொருத்தி வச்சு சாமி கும்பிட்டுட்டு தான் மற்ற கோயிலுக்கு போகணும். இன்னைக்கு நடைமுறையில் இருக்கு. ஒரு கல்யாணம் பண்ணணும்னாவே மல்லராண்டார் கோயில்ல போய் அங்க பொண்ணா இருந்தாலும் சரி மாப்பிள்ளையா இருந்தாலும் சரி அங்க போய் தான் நின்று அந்த மூப்பர்கள் வந்து அந்த ஊர் மூப்பர்கள் இந்த ஊர் மூப்பர்கள் அங்கதான் வந்து சமர்ப்பிக்கணும். வீட்டுக்கு போகக்கூடாது. அது பிறகுதான் அவங்க வீட்டுக்கு போகணும். இவ்வளவு இப்படி வந்து வாழ்ந்து மல்லர்களாக வாழ்ந்து மல்லர்களாக வந்து இந்த உலகத்தையே ஆட்சி செஞ்ச ஒரு பேரினம் இந்த தேவேந்திர குல வேளாளர்கள். என்னடா இவன் வந்து எங்கேயோ விட்டுட்டு எங்கேயோ பேசிட்டு இருக்கான்னு நினைக்காதீங்க. வரலாறு இல்ல, இது வாழ்வியல். இது வரலாறே கிடையாது, என்னுடைய வாழ்வியல். இது நான் வாழ்ந்த வாழ்க்கை. அது வாய்க்காட்டுல இருந்து நெல் வரும் பொழுது களத்துக்கு வரும் பொழுது அந்த களத்துல வந்து எல்லா சாதிக்காரங்களும்.